வணக்கங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, பூக்கள் கொஞ்சம் அறுவடை பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் செடிங்கெல்லாம் கட் பண்ணி விடணும், அதையும் கட் பண்ணிக்கலாங்க. பூவும் கொஞ்சம் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். இன்றைக்கி பூஜைக்கும் பூ தேவைப்படுது. இப்போ இந்த ம முல்லைச்செடி மொட்டுக்கள் இருக்கிறதெல்லாம் விட்டுருவேன், மொட்டுக்கள் இல்லாதது மாத்திரம் கட் பண்ணுறேங்க. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த பூத்து முடிஞ்சது மாத்திரம்தான் கட் பண்ணுறேங்க. மொட்டுக்கள் பாருங்கள், அப்பையும் ஒவ்வொன்றும் இருக்குது. இந்த பூ இல்லாதது மாத்திரம் பார்த்து பார்த்து கட் பண்ணி விட்டுட்டு விட்டுட்ருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி. அப்பயும் பாருங்கள், ரெண்டு மொக்கு இருக்குது மொட்டு. இதுலேயே பாருங்கள், தளிர் வந்துட்டுருக்கு. தளிருக்கு மேலே இருக்கிற அந்த பூத்து முடிஞ்சதை கட் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு மொட்டு இருக்கிறத அப்படியே சேர்த்தியே கட் பண்ணிக்கலாங்க. ஓரளவுக்கு ஃபுல்லாக கட் பண்ணிட்டேன் பாருங்கள். இதில் ஒன்று ரெண்டு இருக்குது. இந்த மாதிரி ஏன் கட் பண்ணுறேன்னாக்கா பூத்து முடிஞ்சிச்சு, இது வேஸ்ட்டாக தான் இருக்குது, அதனால் கட் பண்ணி விடலாங்க. இப்போ சீசன் மல்லி முல்லையெல்லாம் சீசன் அவளுக்கா கம்மி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால் பூ வரதோ இல்லையோ கட் பண்ணி விடலாம். செடி ரொம்ப இந்த மாதிரி கருப்பு கருப்பாக பூத்து முடிஞ்சதெல்லாம் வேஸ்ட்டாக இருக்குது, அதனால தான் கட் பண்ணிகிட்டு இருக்குங்க. பூ வந்தாலும் சரி வரலைனாலும் சரி நான் கட் பண்ணி விட்றேன். பூ இப்போ வராதுன்னு தான் நினைக்கிறேன், வருமானு நீங்களே சொல்லுங்கள். பாருங்கள், இவ்வளோ வேஸ்ட்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ அடுத்தது வந்து ஜாதி முல்லை, இதில் கட் பண்ணிக்கலாங்க. இப்போ மழை வந்துகிட்டே இருக்கிறதுனால இந்த செடி பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு, ஒரு மாதிரியாக கருப்பு கலரில் ஆயிடுச்சு. கீழே குறதும் இதே மாதிரி தான் இருந்துச்சு, கட் பண்ணி விட்டேன். கண்ணீர் தண்ணி ஊற்றினேன். அப்புறம் ஒவ்வொரு குச்சி காஞ்சியும் போயிருக்கு, அதையும் கட் பண்ணி எடுத்துடலாம். கத்திரி ஒன்று வாங்கணுங்க. இந்த காஞ்ச குச்சியும் சேர்த்து எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டேன். பாருங்கள், இவ்வளோ கட் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு மொட்டுக்கள் இருக்காங்க, இருந்ததோடையே கட் பண்ணிட்டேன். இப்போ இருவாச்சி மல்லி இதுவும் செடி கட் பண்ணி விட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அப்புறம் இப்போ பூ சீசனும் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். செடி ரொம்ப பெருசாக இருக்குது, கட் பண்ணி விடலான்ட்டு கட் பண்ணிகிட்டு இருக்கேன். பூ வருமா என்னன்னு தெரில, நீங்கள் சொல்லுங்கள். வருமுன்னா வருமா வராதான்னு தெரில, நீங்கள் சொல்லுங்கள். வரும் வராதுன்னு. இங்கே பாருங்கள், அப்படியே மேலே மேலே தான் கட் பண்ணிட்டு விட்டுருக்கு.
பாருங்க எவ்வளோ கட் பண்ணி விட்ருக்கு. இதெல்லாமே வேஸ்ட்டு தான். மேலே கட் இங்கே பாருங்க, ஃபுல்லாக கட் பண்ணிட்டேன். மேலே மேலாவை பூ வருமா என்னன்னு தெரில, உங்களுக்கு காட்டுறேன். ட்ராகன் செடியும் பாருங்க, தளிர் நிறைய எடுத்திருக்கு. நிறைய எடுத்துகிட்ருக்காங்க. ஆனால் மொட்டு வைக்கி மொட்டுக்கள் வச்சுருக்கா என்னன்னு தெரில. இங்கே மொட்டு வச்ச மாதிரி தான் தெரியுது. இங்கே பாருங்கள், இது பூ அந்த மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஆனால் தளிரா என்னன்னு தெரில. கொஞ்ச நாள் இங்கே இங்கே ஒன்று காட்டுது, இங்கேயும் நிறைய காட்டுதுங்க. இதே மாதிரி நிறைய புது தளிர் எடுத்திருக்காங்க ட்ராகன் செடி. நான் உங்களுக்கு ஒரு வாரம் கழித்து காட்டுறேங்க, அது மொட்டுக்களா இல்லை தளிரான்ட்டு. இப்போ இதில் மேலாக மேலாக கட் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு இதை பன்னீர் ரோஸில் அந்த பூ தளிர் தளிர் இருக்கிறதெல்லாம் விட்டுறலாங்க. அப்புறம் பூத்து முடிஞ்சது மாத்திரம் கட் பண்ணுறேன். பாருங்கள், இந்த மாதிரி பூத்து முடிஞ்சது தான் கட் பண்ணி விட்றேன். ஒன்று இருக்கு பாருங்கள். கத்திரி ஒன்று வாங்கணுங்க, நல்லா பெருசாக கட் பண்ணி விட்டுட்டுங்க. மேலா மேலாக தான் கட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இந்த தளிர் எடுத்துருக்கிறதெல்லாம் கட் பண்ணல, மொட்டுக்கள் வச்சுருக்காங்க. அதே மாதிரி ரெட் ரோஸும் மேலாக மேலாக கட் பண்ணிக்கலாம். நான் இதுலேயும் பாருங்கள், செந்தளிர்கள் நிறைய எடுத்திருக்காங்க. காய்கறி கம்போஸ்ட் கொடுத்ததுக்கப்புறம் இந்த தளிர் இல்லாதது மாத்திரம் கட் பண்ணி விட்றேன். இதுவும் பாருங்கள், ஃபுல்லு மேலே மேலாக கட் பண்ணி விட்ருக்கு. அடுக்கு மல்லி இதையுமே கட் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ஹைட்டாக போயிட்டுருக்காங்க. கட் பண்ணி விட்டு கொஞ்சம் செடி ரவுண்டாக நம்ம சின்ன செடியாகவே வச்சுக்கணும். அப்போ தான் சத்துக்கள் கிடைக்கும், பூ வரும். கட் பண்ணாமல் இருந்தோம்னா அந்த வேஸ்ட் இலைங்க சத்துக்கள் எல்லாம் இழுத்துட்ருப்பாங்க. அடுக்கு மல்லி வச்சதுலேருந்தே நான் இப்போ தான் மொத மொத கட் பண்ணுறேங்க. கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இதில் வந்து தளிர் புது தளிர் இருக்குது, மொட்டுக்களை வச்சுருக்காங்க, அதனால் அதை கட் பண்ணல. மேலாக மேலாக இருந்ததெல்லாம் கட் பண்ணிட்டேங்க. இப்போ கொஞ்சம் காய் பூவெல்லாம் இருக்குது, டக்கு டக்குன்னு அறுவடை பண்ணிக்கலாங்க. கடகடன்னு பீக்கங்காய் ஒன்று அறுவடை பண்ணியிருக்கேன்.
பண்ணி வச்சிருக்கீங்க. கேஸ் யூஸ் பண்ணி பல நாள்.
கத்திரிக்காய் ஒரு ரெண்டு மூணு இருக்குது, கொஞ்சமாக அவரைக்காய் ஒரு ரெண்டு மூணு இருக்குங்க.
பச்சை மிளகா,
யாருக்குண்ணா? யாருக்குண்ணா? யாருக்கு சொல்லுங்க? சொல்லுண்ணா.
தக்காளி ஒரு ரெண்டு இருக்குங்க. அன்றைக்கி ஒரு நாலு பழம் அறுவடை பண்ணியிருக்கேன் இது வரைக்கும். இன்றைக்கி ஒரு ரெண்டு இருக்குது. பூஜைக்கு பூக்கள் அறுவடை பண்ணிக்கலாம். பன்னீர் ரோஸ், பழைய பூவுங்க எல்லாம் அவ்வளோ உதுருது. செடி ஒரு மாதிரியாக இருக்கிறதுனால நான் என்ன பண்ணேன், ஒரு ஒரு பூவும் ஒன்று பாருங்கள் எத்த சொட்டுருக்கு, தாமரை பூ மாதிரி. இதுலேயும் நிறைய தளிர்கள் செம்மையாக வருதுங்க. காய்கறி கம்போஸ்ட் கொடுத்ததுக்கப்புறம் இங்கே பாருங்கள், கட் பண்ணி விட்ருக்கேன். நிறையா தளிர்கள், புது தளிர்கள் நிறைய எடுத்துகிட்ருக்கு. செந்தளிர்கள் எல்லா செடியிலையுமே. பேபி செம்பருத்தி இப்போவுமே பாருங்கள் மேகமூட்டமாக தான் இருக்காங்க. ஒயிட் கலர் ரோஸ் ஒரு ரெண்டு மூணு இருக்குது, ரெண்டு தான் இருக்குங்க. அதெல்லாம் மொட்டுக்கள். நான் தண்ணியே ஊற்றலை, மழை தண்ணி வந்துட்டு இருக்கிறதுனால. பாரிஜாதம் பாருங்கள், மொட்டுக்கள். பவளமல்லி பாரிஜாதம் மாற்றி சொல்கிறேன். Table rose, Andhra rose, இது அறுவடை பண்ணிக்கலாங்க. நான் கூட நேற்று காட்டினேன் இல்லை, செம்மையாக இருக்குங்க. இன்றைக்கி தான் இந்த செவ்வந்தி கட் பண்ண போகிறேன். நல்லா மேலே மேலே இருக்கிற பூ மாதிரி கட் பண்ணிக்கலாங்க பூஜைக்காக. வெள்ளிக்கிழமை அறுவடை பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன், கரெக்டாக வந்திருக்கே, அறுவடை பண்ணிகிட்ருக்கே. செவ்வந்தி செவ்வந்தி வச்சதுலேருந்தே இந்த ரகம் சூப்பருங்க. நல்லா விளைஞ்சிருக்காங்க பூ பாருங்க, செம்மையாக இருக்குது. நல்லா விளைஞ்ச பூவாக பார்த்து தான் பறிச்சிட்ருக்கு. இதுலேயும் நிறைய இருக்குங்க.
இந்த பயப்புள்ள வீடியோ எடுறேன்னா கூடையை பிடிச்சிட்டு வந்துட்டுருக்கான். நான் கூடையை பிடிக்க மாட்டேனா, கீழே வச்சே அறுவடை பண்ணுவேன். இவன் பேர் நிஷாந்த். ஹாய் சொல்லு.
ஹாய். சைக்கிள்.
ஏன்? அவ்வளோதாங்க. இன்றைக்கி பூஜைக்கு தேவையான பூ பறிச்சுட்டு கீழே காட்டினேன் சார் நிஷாந்த்து. ஒரே ஒரு முள் கத்திரி இருக்குது. இதிலெல்லாம் இன்னும் நல்லா பூக்கணுங்க. இதையும் அப்போயே ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு செடியில் அறுவடை பண்ணிக்கலாம். ஒரே ஒரு முள் கத்திரி இருக்குது. அவ்வளோதாங்க இன்றைக்கி அறுவடை. நம்ம தோட்டத்தில் கொஞ்சம் செடியெல்லாம் கட் பண்ணதெல்லாம் காட்டியிருக்கே. இதுக்கு ஒன்றுமில்லை, கழுநீர் தண்ணி, காய்கறி கம்போஸ்ட்டு, அப்புறம் வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு கொடுத்தேன். காய்கறி கம்போஸ்ட் வந்து செடி வைக்கிறப்ப கொடுத்ததோடு சரி. அதுக்கப்புறம் தண்ணி, கழுநீர் தண்ணியும் காய்கறி இந்த வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு கொடுக்குறதோடு கொடுத்ததோடு சரி.
சைக்கிள்.
இந்த புதுசாக வச்ச செடி கொத்து ரோஸும் பாருங்கள் நல்லா இருக்குது.
என்ன அண்ணா?
அவ்வளோதாங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Happy garden friends.
என்ன ஒன்றும் இல்லை.